சிவபெருமான் என்ன பண்ணுவதா மீன் பிடிக்கிற மாதிரி பிடிப்பாராம் வலை போட்டு பிடிக்கிறது வேற மீன் வலை வீசிய காணவன் வந்து வெளிப்படும் ஆயிரில் அப்படி வலைய போட்டு பிடிப்பார் திருக்கூட்டமா அப்படி அள்ளுவார் அப்படி ஆனா சிவபெருமானுக்கு பிடிச்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க இந்த கடல்லையோ எங்கேயாவது ஆற்றுலையோ தனியா உட்காந்துருப்பான் ஒரு ஆள் ஒரே ஒரு தூண்டில் இருக்கும் அதுல அதுல புழு வச்சுட்டு அப்படியே உட்காந்துருப்பான் ஓடு மீன் ஓட உருமீன் மீன் வருமளவும் காத்திருக்கும் கொக்குங்கிற மாதிரி அந்த மீன் பிடிக்கிறவன் அப்படியே ஆடாம அசையாம உட்காந்துருப்பான் கொஞ்சம் ஆட்டினா மீன் ஓடிடும் சத்தம் வந்து அது வந்து இப்போ இதே வேலையை யார் செய்யறா உள்ள இருக்கிற பெருமான் செய்கிறார் என்ன வேலை செய்யறாரு இவங்க தான் வரணும் இவங்க தான் கேட்கணும் இவங்க தான் தேவாரம் படிக்கணும் இவங்க தான் திருவாசகம் ஓதணும் இவங்க தான் திருநீர் பூசணும் இவங்க தான் என் கோயில வந்து உடவார பணி செய்யணும் இவங்க தான் என்னுடைய கோயில வந்து விளக்கேற்றணும்னு சுவாமி யாரை விரும்புகிறாரோ அவர்களை கொக்கி போட்டு மீன் பிடிக்கிற மாதிரி அப்படியே கொண்டு வந்து கோயில் வாசல்ல வந்து உட்கார வச்சிருக்காரு அதனாலதான் இந்த ஆலயத்துல நீங்க வந்திருக்கிற அத்தனை பேரும் அது சிவபுண்ணியம்